ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட Day fifty six November தேர்ட்டியத்தோட episode review தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோடோட ஸ்டார்டிங்கில் நம்ம விஜய் சேதுபதி வராரு. சண்டே எபிசோட் வந்த உடனே வந்துட்டு உள்ளே போகிறாங்க. அப்போ சுபிக்ஷா வந்துட்டு ஒரு பாட்டு பாடுறாங்க. கடல் பற்றின, மீனவர்கள் பற்றின வாஸ் பாட்டு சூப்பராக இருக்குது. அதுக்கு வினோத்தும் எஃப்ஜேவும் வந்துட்டு அந்த மியூசிக் மாதிரி வாசித்து செம்மையாக இது பண்ணுறாங்க. நல்லாவே இருந்துச்சுன்னு விஜய் சேதுபதி நீங்கள் நல்லா வருவீங்க, பிரைட்டான ஃப்யூச்சர் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்ததாக மொட்டை கடிதாசி எல்லாம் எழுதி முடிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு வந்து வைக்க சொல்கிறாங்க. அப்போ கவரில் போட்டு வச்சுருக்காங்க தனித்தனி லெட்டராக. அதை ஒரு ஒருத்தராக எடுத்து படிக்க சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு முதல் லெட்ரு வந்துட்டு டு பாரு, வியானா, விக்ரம், சபரி இவங்க நாலு பேருக்கும் வந்துட்டு எழுதியிருக்கு. சுபிக்ஷா இவங்களுக்கும் சேர்த்து எழுதியிருக்கு. இதை வந்துட்டு கனி வந்து படிக்கிறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு வந்து பாருக்கு எழுதுனதை படிக்கிறாங்க ஒரே லெட்டரில். நீ மட்டும் தான் பேசுகிற, மற்றவங்கள பேசவே விட மாட்டேங்கிறேன்ற மாதிரி எழுதியிருக்காங்க. அடுத்து வியானா வந்துட்டு நீ பண்ணுறது இப்போ தேவையில்லாத ஆணியாக இருக்குது, எதுக்கு உனக்கு, நல்லா தானே விளையாடிட்டு இருந்த, க்யூட்னஸ்ன்னு ஒன்று பண்ணுற, அதை கொஞ்சம் குறைன்ற மாதிரி எழுதியிருக்காங்க. அடுத்தது விக்ரம் வந்துட்டு புரிஞ்சிக்கவே முடியல, நீ எப்போ என்ன பண்ணுவேன்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து சபரி வந்துட்டு நூறு நாள் வேலை திட்டத்துக்காக வந்திருக்க அந்த மாதிரி இருக்குது, இப்போ கொஞ்சம் பரவாயில்லன்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து சுபிக்ஷா பார்த்தீங்கன்னா சுபிக்ஷாக்கு வந்துட்டு கடலை தாண்டி வேற எதையாச்சும் பேசுமா, எப்போ பாரு அதே பேசுறன்ற மாதிரி எழுதியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வினோத் வினோத் வந்துட்டு படிக்கிறாரு. எஃப்ஜேக்கும் வியானாக்கும் வந்துட்டு எழுதியிருக்காங்க. அண்ட் அரோராக்கு இந்த ஒரு லெட்டரில் எஃப்ஜே அண்ட் வியானாக்கு வந்துட்டு என்னடா நடக்குது இங்கே, எப்போ பாரு போயிட்டு கார்டனில் உட்காந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்கீங்க, அவளுக்கு எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்க அப்படின்ற மாதிரி எழுதியிருக்காங்க. அப்புறம் அரோராக்கு வந்துட்டு நீ நார்மல் சிட்டிலேருந்து கரெக்டாக மாறுமா அப்படின்ற மாதிரி எழுதியிருக்காங்க. அடுத்ததாக வந்துட்டு விக்ரம் படிக்கிறாரு. டு கம் அமித், கம்ருதீன், திவ்யா, பாரு இவங்க நாலு பேருக்கும் எழுதியிருக்கு. அதில் அமித் வந்துட்டு ரொம்ப குட்டாக இருக்காதீங்க, கேம் ஷோவில் கொஞ்சம் ப்ளே பண்ணுங்கள், நீங்கள் ஸ்வீட்டு தான் அப்படின்ற மாதிரி எழுதியிருக்காங்க. அடுத்து கம்ருதீன் வந்துட்டு கம்ருதீனுக்கு வந்துட்டு நீங்கள் ட்ரையாங்கிள் ஸ்டோரியில் வந்து மாட்டிகிட்டு இருக்கீங்க, அதுலேருந்து முதல்ல வெளியே வாங்கன்னு எழுதியிருக்காங்க. அப்புறம் வந்துட்டு திவ்யா வந்துட்டு பேசவே முடியாதுப்பா உங்ககிட்ட எல்லாம் அப்படின்ற மாதிரி எழுதியிருக்காங்க. அடுத்ததை பாருக்கு வந்துட்டு உங்கள் நீங்கள் வந்து எல்லார்கிட்டையும் மைண்ட் கேம் விளையாடுறீங்க, ஆனால் உங்கள் கேமே யாராலே கண்டுபிடிக்க முடியலன்ற மாதிரி எழுதியிருக்காங்க. அடுத்ததாக வந்து பாரு படிக்கிறாங்க பிரஜனுக்கு. உன் கோவம் தான் வந்துட்டு இவ இவங்களோட கோவம் தான் வந்துட்டு ரொம்ப அதிகமாக இருக்குது, மற்றபடி வேறு எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு மாதிரி இது பண்ணி படிக்கிறாங்க. படித்து முடிச்சுட்டு இப்படிக்கு கனின்னு சொல்லி படிக்கிறாங்க. சார் சார் அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை சார், இப்போவே இப்போ அவள் எக்ஸ்ட்ரா படிக்கிறாங்க சார்னு கனி சொல்ல, ஆமாம் சார் ஒன்றும் இல்லைன்ற மாதிரி பாருவும் சொல்கிறாங்க. என்ன பாரு எப்போ பாரு இப்படி உங்கள் வன்மத்தை கொட்டுறீங்களே அப்படின்னு சொல்லி கலாய்க்கிறாரு சேதுபதி. அடுத்ததாக கம்ருதீனுக்கு பாரு அதுக்கப்புறம் அரோரான்ற ட்ரையாங்கல்லே இருக்கீங்களே நீங்கள் எப்போ பாருன்ற மாதிரி அது ஒரு லெட்டரை எழுதியிருக்காங்க. அதுலேருந்து வெளியே வாங்கன்னு சொல்லிட்டு. அடுத்ததாக கம்ருதீனுக்கு வந்துட்டு நீங்கள் பண்ணுறது எதுவுமே வந்துட்டு இதுவாகலை, நீங்கள் எப்போ பாரு அந்த இதுலேயே இருக்கீங்கன்ற மாதிரி அதை பற்றி தான் பேசியிருக்காங்க. அடுத்ததாக பாருக்கு வந்துட்டு வெளியே வந்துட்டு நான் என்னோடய ஃபீலிங்ஸை சொல்கிறேன், அப்போது நீங்கள் டிசைட் பண்ணுங்கள், இப்போதைக்கு நான் எதுவும் சொல்ல, அது வரைக்கும் try me if you K catch me if you can try if you can அப்படின்ற மாதிரி எழுதி வச்சுருக்காங்க. யாரோ பாருக்கு ரூட் விடுற மாதிரி எழுதி வச்சுருக்காங்கடான்ற மாதிரி யோசிக்காங்க. இது என்ன, இது ஒரு முக்கோணமாக இருக்கும் போல இருக்கே, இது ட்ரை அப்படின்ற மாதிரி கிண்டல் பண்ணிட்டு இருக்காரு சேதுபதி. அப்புறமா வந்துட்டு ஹவுஸ்மேட்ஸு கிட்ட வந்துட்டு எல்லாம் எழுதியிருக்காங்க. ஹவுஸ்மேட்ஸ் கிட்ட வந்துட்டு டேய் எவனாச்சும் காணும் வினோத்தை நாமினேட் பண்ணி தொலைங்கிடா, மூணு வாரமாக நாமினேஷனில் இல்லைடான்ற மாதிரி எழுதி வச்சுருக்காங்க. செம்ம ஃபண்டாக இருக்குது, யாரா அவன்ற மாதிரி வினோத் கேட்டுட்டு இருக்கிறாரு. அடுத்ததாக விக்ரம் லெட்டர் படிக்கிறாரு. டூ பாருன்னு சொல்லிட்டு கேவலமான மைண்ட் செட்டு, எப்படி இப்படியெல்லாம் விளையாடுறீங்கன்ற மாதிரி எழுதியிருக்காங்க. அடுத்ததாக எஃப்ஜே படிக்கிறாரு. டு திவ்யாக்கு எழுதினது லெட்டர். பார்க்க ரொம்ப அழகாக இருக்கீங்க, ஆனால் வந்துட்டு கொஞ்சம் கூட உங்ககிட்ட சாஃப்டான வார்த்தையே இல்லை, ரூடாக ரூட் உங்கள் வாய்ஸையே சொல்லி சொல்லி எத்தனை நாள் ஏமாற்ற போகிறீங்க, உங்கள் வாய்ஸ் ரொம்ப ரூடாக இருக்குது, கொஞ்சமாச்சும் சாஃப்டாக பேசி பழகுங்க அப்படின்றத நீங்கள் கரெக்டாக சொன்னாலுமே வந்துட்டு கோவத்தினால வந்துட்டு எங்களால் இது பண்ண முடியலன்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்தது பாருக்கு வந்துட்டு நீங்கள் எப்போ பாரு வந்துட்டு இப்படியே தான் இருக்கீங்க, நீங்கள் மட்டும்தான் இதுவாக இருக்கீங்க, மற்ற யாரும் வந்துட்டு எதுவும் கேட்க மாட்டேங்கிறீங்க, உங்களுக்குனா ஒன்று மற்றவங்களுக்குனா ஒன்றான்ற மாதிரி செம்மையாக நோஸ் கட் பண்ணுற மாதிரி எழுதியிருக்காங்க. அடுத்தது பிரேக் விட்டுட்டு நம்ம சேதுபதி வந்து போயிடுறாரு. எல்லாரும் லெட்டரை பற்றி பேசிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, கனி, விக்ரம் எல்லாம் மாறி மாறி நீ எதில் நான் எதுலன்னு மாறி மாறி சொல்லிட்டு இருக்காங்க. அவங்கவுங்க எழுதுந்து வச்சே கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. அடுத்ததாக பிரேக் முடிஞ்சு வந்த உடனே வந்துட்டு பாரு வந்து படிக்கிறாங்க. டு கனி. ஃபர்ஸ்ட் வந்து கனிக்கு படிக்கிறாங்க. நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்க, ஃபேமிலி பாண்ட் க்ரியேட் பண்ணுறதுக்கா, எப்போ பாரு எஃப்ஜே கூட வந்துட்டு எஃப்ஜேக்கு சப்போர்ட்டிவாக அவன் தப்பு பண்ணாலும் நிற்கிறீங்களேன்ற மாதிரி கேட்குறாங்க. அடுத்த சபரிக்கு வந்துட்டு இப்போல்லாம் ரொம்ப லத்தாஜிக் ஆகிட்டீங்க, சோம்பேறி ஆகிட்டீங்க, தூங்கிட்டே இருக்கீங்க நிறைய டைம் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. அடுத்தது வியானாக்கு வந்துட்டு எஃப்ஜேவோட ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு நீ பண்ணுற அலப்பறை இருக்கே எம்மா, அந்த க்யூட்னஸ்ன்றதை கொஞ்சம் குறைமா அப்படின்ற மாதிரி, நீ பண்ணுறது இப்போல்லாம் தேவையில்லாத ஆணியாக இருக்குன்ற மாதிரி எழுதியிருக்காங்க. அடுத்ததாக சபரி வந்து படிக்கிறாரு. டு பாரு, ஸ்ட்ராட்டஜி போட்டு தான் இவங்க விளையாடுவாங்களாம், ஸ்ட்ராட்டஜி வச்சு தான் வந்துட்டு ஒருத்தர் கூட பழகுவாங்களாம், அன்றைக்கி திவ்யா கூட கூட அதுக்காக தான் பழகுறேன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தேன்னு போட்டிருக்காங்க. அடுத்ததாக சபரி ஒரு நாள் அழுதுட்டு இருந்தான், அதை பார்த்து ரசிச்சுட்டு இருந்தா, அதெல்லாம் என்ன மாதிரி கேம் பிளே, கொஞ்சமாவது பி கைண்ட் அப்படின்ற மாதிரி எழுதியிருக்காங்க. அதை படிக்கும் போதே தெரியுது கைண்டுன்னு இது பண்ணிக்கிறத பார்த்தா அரோரான்னு தான் தோணுச்சு. அடுத்ததாக வந்துட்டு சாண்ட்ரா படிக்கிறாங்க. டு கம்ருதீன், டாஸ்க்குன்னு வந்தாலும் என்னன்னு வந்தாலும் நீ பாரு பேச்சு மட்டும் தான் கேட்குற, ஃபஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கணுன்னா கூட வந்துட்டு அரோரா கூடயும் சேர்ந்துன்னு பண்ணுற, ஆனால் வந்துட்டு நீ பாரு சொன்னால் அரோராவை கூட குத்துறன்ற மாதிரி எழுதியிருக்காங்க. அடுத்ததான் அமித் படிக்கிறாரு. டு திவ்யா, டீம் கேம் விளையாடாதீங்க, நீங்கள் நல்லா விளையாடுறீங்க, ஆனால் டீம் கேமாக சேர்ந்துட்டு விளையாடாதீங்க, கொஞ்சம் வந்துட்டு சாஃப்டாக பேசுங்கன்ற மாதிரி எழுதியிருக்காங்க. அடுத்ததாக எஃப்ஜேக்கு எஃப்ஜேவே படிக்கிறாரு. வியானாக்காக வந்துட்டு நீங்கள் நிறைய விஷயம் பண்ணுறீங்க, அவள் கேமையும் ஸ்பாயில் பண்ணுறீங்க, நீங்களும் ஸ்பாயில் பண்ணுறீங்க, அவளுக்காக போய் வேலை செஞ்சுட்ருக்கீங்க, அவள் ட்ரெஸ்ஸு ஒன்று தருது, இதே எடுத்துன்னு வந்து கொடுக்குது, அதே எடுத்துன்னு வந்து கொடுக்குதுன்ற மாதிரி பண்ணிட்டுருக்கீங்கன்னு செம்ம ஃபன்னாக எழுதியிருக்காங்க. அடுத்ததாக விக்ரம்க்கு வந்துட்டு கம்ருதீன் படிக்கிறாரு. அந்த லெட்டர் வந்துட்டு உங்கள் காமெடி கொஞ்சம் கூட வந்துட்டு ஒரு காமெடி சென்ஸே இல்லாமல் இருக்குது அப்படின்ற மாதிரி நக்கலாக சொல்கிறாங்க. செம்ம ஃபன்னாக இருக்குது. அடுத்ததாக திவ்யாவுக்கு வந்துட்டு நீங்கள் உங்கள் பிடிச்சவங்க கிட்ட மட்டும் தான் பேசுகிறீங்க, கம்ஃபர்ட் ஜோன் கிட்ட மட்டும் அவங்க தப்பாக சொன்னால் கூட வந்துட்டு அதை சிரிச்சுட்டு கேட்டுக்கிறீங்க, இதே நல்லது சொன்னால் கூட கெட்டவங்க கிட்ட கேட்கவே மாட்டேங்கிறீங்க, யார் எது சொன்னாலும் மற்றவங்க அவுட் ஆஃப் the zone போனோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் விஜய் சேதுபதி எல்லாருக்குமே வந்துட்டு இதை பற்றி யோசிக்கணும், யார் எழுதுனாங்க என்ன எழுதுனாங்கன்றதை விட என்ன எழுதியிருக்காங்க அதில் நம்ம என்ன மாற்றிக்கலான்றது தான் யோசிக்கணுன்ற மாதிரி சொல்கிறாரு. அது சாண்ட்ரா எனக்கு தான் சரி எதுவும் லெட்டருமே வரல அப்படின்னு சொல்ல, ஒரு வேளை லெட்ரு எழுதுனா பிரஜன் வந்துட்டு தேடி வந்து அடிப்பாருன்னு பயத்தில் போடலையோ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ சார் எனக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சாண்ட்ரா பிரஜன் வந்து ஒன்றுமே தெரியாத மாதிரி நடிக்கிறாரு. நீங்கள் சொன்னதுலேருந்து நான் கேம் ஆட ஆரம்பிச்சிட்டேன் சார் அப்படின்னு பில்டப் கொடுக்குறாரு ஒரு பக்கம். அடுத்ததாக நீங்கள்லாம் என்ன தாடி கீஷிங்கன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு குறும்படம் போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு குறும்படம் மாதிரி ஒன்று போடுறாங்க. அது குறும்படம் இல்லை குறும்பு படம்னு சொல்லலாம். பாரு செஞ்ச குக்கிங்கை தான் போட்டிருக்காங்க. செம ஃபன்னாக இருக்குது. எல்லாரும் அதை சாப்பிட்டு பார்த்து இப்படி இருந்துச்சு அப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரே எல்லாம் சொல்லி கலாட்டா பண்ணி கிண்டல் பண்ணி சிரிச்சுட்டு சாப்பிட்டது எல்லாம் போடுறாங்க ஃபுல்லாக அந்த வீக் ஃபுல்லாக. அப்புறம் பாரு வந்துட்டு இதெல்லாம் கே பார்த்துட்டு சிரிக்கிறாங்க. பாருவோட சமையலை சாப்பிட்டு எல்லாரும் உயிரோடு இருந்ததே பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்லி சிரிக்கிறாரு சேதுவே. அடுத்ததாக இன்னொரு டாஸ்க் வைக்கிறாங்க, நீட்டிப்பு துண்டிப்பு அப்படின்ற டாஸ்க்கு. நீங்கள் யாரோட உறவை இந்த கேம் ஷோவில் இந்த இடத்துலையும் தொடரணும்னு நினைக்கிறீங்க, யாரோட உறவை கட் பண்ணணும், என்னோட கேமுக்கு அது வந்து தடையாக இருக்கும்னு நினைக்கிறீங்க. ரெட் பேண்ட் க்ரீன் பேண்ட் இருக்குது, நீட்டிக்கலான்னா க்ரீன் பேண்டை கொடுங்க, த துண்டிக்கலான்னா ரெட் கலர் பேண்டை கொடுங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தவொடனே வந்துட்டு ரம்யாவை கேட்குறாங்க. ரம்யா வந்துட்டு நீட்டிக்கலான்றது பாருவை சொல்கிறாங்க, கட் பண்ணுன்றது கனியை சொல்கிறாங்க. திவ்யா பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஃபீல் பண்ணி பிரஜன் தான் கண்டினியூ பண்ணணும், அவர் எனக்காக எல்லா இடத்துலையும் இருந்திருக்காரு, அதனால அவர் இருக்கணும்னு நினைக்கிறேன். அடுத்தது கம்ருதீனை வந்து கட் பண்ணணும்னு நினைக்கிறேன்னு சொல்லிடுறாங்க. அவர் ஒரு வார்த்தை சொல்லிட்டாருன்ட்டு ஏதோ ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, சாப்பிடும் போது ஏதோ சொல்லிட்டாங்கன்ட்டு, ஆனால் அந்த வார்த்தையை சொல்ல மாட்டேங்கிறாங்க என்னன்ட்டு. அடுத்ததாக அமித் வந்துட்டு வியானாவோட ரிலேஷன்ஷிப் என் பொண்ணு மாதிரி இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க மேலே ரொம்ப இது பண்ணுறேன், அதனால அதை கட் பண்ணணும்னு நினைக்கிறேன், அது என் கேமுக்கு வந்து ஸ்பாயில் ஆகும், கட் பண்ணணும்னு நினைக்கிறேன். சபரி கூட அவர் ரொம்ப நல்ல மனுஷன், அவர் கூட கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறேன்னுறாங்க. எஃப்ஜே வந்துட்டு பாரு வந்துட்டு கட் பண்ணணுன்ட்டும் வினோத்தை வந்துட்டு கண்டினியூ பண்ணணும்னு சொல்கிறாங்க. சுபிக்ஷா பார்த்தீங்கன்னா வியானாவை கட் பண்ணணுன்ட்டு விக்ரம் வந்துட்டு கண்டினியூ பண்ணணும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பாரு வந்துட்டு எஃப்ஜே வந்துட்டு கட் பண்ணணுன்ட்டு அரோரா கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் வந்து டெவலப் பண்ண அவங்க எனக்கு வைப்பாக இருப்பாங்க, எனக்கு நிறைய வந்துட்டு சொல்லுவாங்கன்னு நான் நினைக்கிறேன், அதனால வந்துட்டு அவங்கள வந்துட்டு கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறேன்னு பேன் கொடுக்குறாங்க. அடுத்ததாக கனி வந்து பார்த்திங்கன்னா ரம்யாவோட இது வந்து கட் பண்ணணும்னு நினைக்கிறேன். விக்ரம் கூட வந்துட்டு பாசிட்டிவாக இருக்குது, அதனால் வந்துட்டு தப்புனா தப்புன்னு சொல்லுவார், அதனால் வந்து அவர் கூட கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறேன்னுறாங்க. அடுத்ததாக சபரி வந்துட்டு ரம்யா கூட கட் பண்ணும் அண்ட் அமித் கூட வந்து கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறேன்னு சொல்கிறாங்க. அடுத்தது வினோத் பார்த்தீங்கன்னா திவ்யா கூட வந்துட்டு கட் பண்ணிக்கணும், எஃப்ஜே கூட கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறேன்னு சொல்கிறாரு. அடுத்ததாக வியானா பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா கூட கட் பண்ணணும், ஏன்னா அவங்க கேம் பிளே என்னால் கெட்டு போயிடக்கூடாது அப்படின்ட்டு. ஆனால் கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறது அமித் கூடன்னு சொல்கிறாங்க. ஏன்னா எனக்கு வந்து பாசம் வந்துட்டு யார்கிட்டயும் அவ்வளோ கிடைச்சதில்ல எங்கள் தாத்தாக்கு அப்புறம் இவர்கிட்ட அது கிடைக்குதுன்னு தோணுது எனக்கு, அதனால அவர் கூட கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறேன்றாங்க. அமித் வந்துட்டு இவங்க கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணணும்னு நினைக்கிறேன்னு சொன்னனாலேயே என்னமோ தெரியல ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படியே நடுவில் நடுவில் வியானா அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அப்புறம் சாண்ட்ரா வந்துட்டு எஃப்ஜே கூட கட் பண்ணணும், திவ்யா கூட கண்டினியூ பண்ணணும்னு சொல்கிறாங்க. அதான் சாரி சபரி கூட கண்டினியூ பண்ணணும்னு சொல்கிறாங்க. பிரஜன் பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா கூட இருக்கிற உறவை கட் பண்ணணும்னு ஒன்று, ஓ சாண்ட்ரா கூட கட் பண்ணுமா சார்? சார் அப்படி இல்லை சார், இந்த கேமை பொறுத்த வரைக்கும் கட் பண்ணணும், வெளியே போய் கண்டினியூ பண்ணிக்கிறேன் சார், இப்போ நான் இண்டிவிஜுவல் பிளேயர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அடுத்தது திவ்யாவுக்கு ஒரு இது தேவைப்படுது, அதனால் அந்த இதுவாக நான் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், அதனால் அதை கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறேன்றாரு. விக்ரம் பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா கூட இருக்கிற உறவை கட் பண்ணணும்னு நினைக்கிறேன், கண்டிப்பாக வேணவே வேணாம். அதே மாதிரி பாரு கூட கண்டினியூ பண்ணோம், ஆனால் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இல்லை, அப்படியே ஃப்ரெண்டாக நாங்கள் ஒன்றா சேர்ந்துக்கூடாது. இப்போ ஒருத்தர் கூட சண்டை போடணுன்னா அவங்க என்ன நினைப்பாங்களோ, அடுத்தது பேசுவாங்களோ இல்லையோன்னு ஒரு தயக்கம் இதுவும் இருக்கும்ல, இதுக்கெல்லாம் அப்படி கிடையாது. நாங்கள் சண்டை போடுவோம், அடுத்தது வேறு மாதிரி நல்லா பேசிப்போம், அப்படி ஒரு இதுவாயிடுச்சு. அதே மாதிரி இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். இன்னும் நிறைய சண்டை போடணும், ஆனால் சாண்ட்ரா கூடலாம் எதுவும் வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. அடுத்தது கம்ருதீன் வந்துட்டு திவ்யா கூட கட் பண்ணும், அரோரா கூட வந்துட்டு கண்டினியூ பண்ணுன்றாரு. அடுத்தது வியானா வந்துட்டு கன்சோல் பண்ணி விடுறாங்க. நம்ம சுபிக்ஷா பிரேக் விட்டு போயிடுறாரு. ஏன்னா கம்ருதீனை கேட்குறாங்க, கம்ருதீனை யோசிக்கவே உடனே அவர் பிரேக் விட்டு போயிடுறாரு. பிரேக் முடிஞ்ச வரவனும் இப்போவாது அந்த ஆள் ஏதாவது சொல்கிறாரா பார்க்கலாம், எல்லாரும் சொல்லி முடிச்சிட்ட பிறகும் அந்த ஆள் யோசிச்சுட்டு நிற்கிறான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்புறம் இங்கே கம்ருதீனை கேட்க நான் முதல்ல அரோராவை கேட்டுறாங்க. அரோரா வந்துட்டு பாருவும் விக்ரமும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கம்ருதீன் வந்துட்டு திவ்யா கூட கட் பண்ணும், அரோரா கூட கண்டினியூ பண்ணும். அதே மாதிரி அரோரா பார்த்தீங்கன்னா பாருவை கட் பண்ணும். அவங்க நினச்ச நேரத்துக்கு ஒரு ஒரு மாதிரி பேசிட்டு இருக்காங்க. கம்ருதீன் நடவடிக்கை வச்சு என்ன இது பண்ணுறாங்க அதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல. ஸோ அதனால அவங்க கூட கட் பண்ணிக்கணும், விக்ரம் கூட வந்துட்டு கண்டினியூ பண்ணணும். அவர் தான் என்னை ஜட்ஜ் பண்ண மாட்டார். அவர் என்னோட கம்ஃபர்ட் ஜோன் துஷார் போன பிறகு அவர்கிட்ட தான் எதுவாக இருந்தாலும் சொல்லுவேன், பேசுவேன், அவர் எனக்கு ஐடியாஸ்லாம் கொடுப்பாரு. அவர்கிட்ட ஏதாவது பிரச்சனைனாலும் அழுவேன், சொல்லுவேன், எல்லாமே பண்ணுவேன்ற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. அதோட அந்த டாஸ்க் முடியுதுங்க. அடுத்ததாக நாமினேட் ஆனவங்களாம் சென்டரில் உட்கார சொல்கிறாங்க. முதல்ல ஒரு ஒருத்தருக்கா பேர் சேவ் பண்ண சொல்லி அவங்களுக்கு அட்வைஸையும் கொடுக்குறாரு. விக்ரம், பாரு, பிரஜன், அமித்துக்கு வந்து சொல்கிறாரு, நீங்கள் வந்து சில வார்த்தைங்களை விட்டுட்டீங்க, அது ரொம்பவே தப்பு. உங்களுக்கு வந்தால் ரத்தம் அந்த டாஸ்கில் வந்தப்போ எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, I am happily மேரேடுன்னு சொல்கிறீங்களே, உங்களுக்கு வந்தால் மட்டும் ஒரு இது. ஆனால் பாருக்கு அடிப்பட்டப்போ நீங்கள் ஷூ போட்டுன்னு வந்திருக்கணும்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பீரியட்ஸ் பெயின்னு சொன்னால் அதை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு மாதம் மாதம் வர்றது தானேன்னு சொல்கிறீங்க. மற்றவங்களோட பெயின் உங்களுக்கு எப்படி சார் தெரியும், நீங்கள் எப்படி அதை இது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி செமையாக நச்சுன்னு சொன்னார். அடுத்ததாக கனிக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்து அவங்களையும் சேவ் பண்ணுறாங்க. அடுத்ததாக கம்ருதீனை சேவ் பண்ணுறாங்க, அரோராவை சேவ் பண்ணுறாங்க, திவ்யாவை கூட வந்துட்டு நீங்கள் சைலண்ட்டாக ஆயிட்டீங்க, நான் சைலண்ட்டாக ஒரு சொல்ல அதுக்காக கத்தவும் சொல்லலை, கரெக்டான நேரத்தில் கரெக்டான நேரத்தில் பேசுங்கன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்தது ரம்யா, சாண்ட்ரா, வியானா இவங்க மூணு பேரும் இருக்காங்க. யார் எவிக்ட் ஆவாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் கேட்குறாங்க. அதில் வந்துட்டு விக்ரம் வந்து சாண்ட்ரா கண்டிப்பாக போகணும் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. பிரஜன் வந்துட்டு வியானா போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வினோத் வந்து வியானான்னு சொல்கிறாரு. எஃப்ஜே சாண்ட்ராவை சொல்கிறாங்க. சுபிக்ஷாவும் சாண்ட்ராவை சொல்கிறாங்க. கனி வந்துட்டு ரம்யாவை சொல்கிறாங்க. அமித் வந்துட்டு சாண்ட்ராவை சொல்கிறாங்க. சுபிக்ஷா வந்துட்டு வியானாவை சொல்கிறாங்க. சபரியும் வியானாவும் சொல்கிறாங்க. பாரு வந்துட்டு ரம்யாவும் சொல்கிறாங்க. அரோராவும் ரம்யாவும் சொல்கிறாங்க. திவ்யா வந்துட்டு வியானா, கம்ருதீன் வந்து சாண்ட்ராவும் சொல்கிறாங்க. இப்படி மாறி மாறி சொல்லிட்டு இருக்கேன். அடுத்தது சாண்ட்ரா நீங்கள் சேவ் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ ரம்யாவும் வியானாவும் தான் இருக்காங்க. யார் எவிக்ட் ஆகாங்கன்னு கார்டெல்லாம் எடுக்கிற மாதிரி எடுத்து அப்படியே கிழிச்சு போட்டு நோ எவிக்ஷன், இதில் ஒரு சர்ப்ரைஸ் ஒளிஞ்சிட்டு இருக்கு உங்களுக்கு, நான் என்னன்னு சொல்ல மாட்டேன். இந்த வீக் எவிக்ட் ஆகலைன்னா நெக்ஸ்ட் வீக் டபுள் எவிக்ஷனாக கூட இருக்கலாம், அதையும் கொஞ்சம் யோசிச்சு பார்த்துங்க, கொஞ்சம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. சொல்லிட்டு விஜய் சேதுபதி அங்கேருந்து கிளம்பிடுறாரு. அடுத்ததாக இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் கூடி கூடி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. ஒவ்வொரு பக்கம் எல்லாத்த பற்றியும் பேசின்னு இருந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாட்டு வருது. பாட்டு வந்த உடனே வந்துட்டு வைல்ட் கார்டு வராங்கன்னு எல்லாருமே சந்தோஷமாக ஆவலாக போய் எதிர்பார்த்துட்டு இருக்க ஆதிரை வந்து நின்ற உடனே வியானா முகத்தை பார்க்கணுமே, ஈ அடைஞ்சு போச்சு அப்படியே. அப்புறம் ஆனால் ஆதிரை எல்லாருக்கிட்டையும் நல்லா பேசுகிறாங்க. எல்லாருக்கிட்டையும் பேசி முடிச்சுட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் வியானா வந்துட்டு எஃப்ஜேவை தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு, இனிமேல் நீ எனக்கு முன்ன மாதிரி அட்டென்ஷன் கொடுக்க வேண்டாம், நம்ம எப்போவாச்சும் பேசிக்கலாம், ஈவினிங்கில் ஒரே ஒரு வாட்டி பேசிக்கலாம், மற்றபடி முன்ன மாதிரி எல்லாம் இருக்க வேணாம், நீ என்னோட கம்ஃபர்ட் ஜோன் நினச்சி தான் பேசினா. ஆனால் எல்லாருமே ஒரு ஒரு மாதிரி சொல்லிட்டாங்க. ஆமாம் ஆமாம் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துன்னு வந்து கொடுக்குறதுனால சொன்னாங்களே, எனக்கு ரொம்ப இதுவாயிடுச்சு அப்படி இப்படின்னு எஃப்ஜே ஒரு பக்கம் பேசிட்டு இருந்தாங்க. நீ தயங்கிட்டு வந்து நிற்காத, என்னை கட்டி பிடிக்கணும்னு தோணுச்சுன்னா வந்து தாராளமாக பண்ணு, நீ தயங்குறதுனால தான் எல்லாரும் தப்பாக பேசுனாங்க, சும்மா பேசினா நம்ம என்ன பேசுகிறோன்னு கூட தெரியாமல் தப்பாக தான் சொல்லிடுறாங்க அப்படி இப்படின்னு பில்டப் பண்ணிட்டு இருக்கிறாரு எஃப்ஜே. சரிப்பா சரிப்பா, நீங்கள் என்ன பேசுனீங்கன்னு உங்களுக்கு தெரியும், பார்க்குறவங்களுக்கு தெரியுதோ இல்லையோன்ற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி எல்லாருமே வந்துட்டு போய் உட்காந்துட்டு இருக்காங்க லிவிங் ஏரியாவில். அப்போ வந்துட்டு இன்சூரன்ஸ் வந்துட்டு, அதாவது இந்த நாமினேஷன் இதுல எல்லாருமே தப்பிச்சிட்டாங்க இல்லையா, அதாவது அமித், வியானா, கனி, சாண்ட்ரா, பாருன்னு சொல்லிட்டு அவங்க தப்பிச்சவங்க எல்லாரும் வந்துட்டு இன்சூரன்ஸ் எடுப்போம், பாதுகாப்பாக இருப்போம் அப்படின்னு சொல்லி அந்த ஜாக்கெட் போட்டுக்கிட்டுன்னு சொல்லணும்னு சொல்லிட்டு எல்லாரையும் சொல்ல வைக்கிறாங்க. அப்படியே எல்லாரும் உட்காந்து அதை சொல்லிடுறாங்க. அதோட எபிசோட் முடியுதுங்க. நேற்று சண்டே எபிசோட் எப்படி இருந்துச்சு, எவிக்ஷன் இல்லாமல் ஆதிரை வந்தது எப்படி இருந்துச்சு, என்ன ஏதுன்றதை மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஆதிரை ரீஎன்ட்ரியை விட வந்துட்டு பிரவீனோட ரீஎன்ட்ரி இருந்துச்சுன்னா ரொம்பவே எல்லாரும் லைக் பண்ணியிருப்பாங்க. டிஆர்பியும் சூப்பராக எகிரி இருக்கும். ஒரு கேம் நல்லா விளையாடுறவர் வந்துட்டு போனது கஷ்டமாக தான் இருந்துச்சு. அவர் ரீஎன்ட்ரி கொடுத்துருந்தா செமையாக இருந்திருக்கும். ஆனால் இந்த பிக் பாஸுக்கு தேவை கேம் ப்ளே பண்ணுறது கிடையாது, டிஆர்பின்றதை நல்லா நிரூபிச்சிட்டானுங்கன்னு தான் தோணுச்சு எனக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.